வணக்கம். பருவநிலை மாற்றத்தால் மகசூல் இழப்பு ஏற்பட்ட மக்காச்சோளத்திற்கு உரிய பயிர் காப்பீடு தொகை வழங்க வேண்டும் என விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் விவசாய சங்க பிரதிநிதிகள், விவசாயிகள் என பலரும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் விவசாய சங்க பிரதிநிதி ராஜேந்திரன் பேசும்போது, திருமானூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட திருமானூர், கீழப்பழூர் பகுதிகளில் கடந்த ஆண்டு சாகுபடி செய்த மக்காச்சோளம், நெல் உள்ளிட்ட பயிர்களுக்கு அரசின் மூலம் கிடைக்க வேண்டிய இழப்பீட்டுத் தொகை கிடைத்தது. ஆனால் இன்சூரன்ஸ் செய்திருந்த விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனியின் மூலம் இழப்பீடு இன்னும் கிடைக்கவில்லை. அதற்கான காரணம் என்னவென்று புரியவில்லை. ஒரு பயிர் பாதிக்கப்பட்டு இருக்கிறது என்கின்ற கருத்து அரசுக்கு சென்றதன் மூலம் அரசு இழப்பீட்டுத் தொகை வழங்குகிறது. ஆனால் அதே பகுதிக்கு இன்சூரன்ஸ் செய்த விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனி இழப்பீட்டுத் தொகை வழங்கவில்லை என்பது வேடிக்கையாகவும் கேள்விக்குரியதாகவும் உள்ளது. திருமானூர் வேளாண்மை விரிவாக்க மையத்தில் விதை நெல் கிடைக்காமல் விவசாயிகள் அலைக்கழிக்கப்படுகிறார்கள். எனவே அனைத்து வேளாண் விரிவாக்க மையத்திலும் தரமான சான்று பெற்ற நெல் விதைகள் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இக்கூட்டத்தில் அனைத்து துறை உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
இந்த திருமானூர்ல மட்டும் அவ்வளவு முறைகேடுகள் நடந்திருக்கு. நெல்லுக்கு டோக்கன் வாங்குறது திருமானூர்ல, மூட்டை எடுக்க போறது ஏலாக்குறிச்சிக்கு. கொடுக்காம இருக்குது, இவ்வளவு விவசாயிகளுக்கு பயிர் இன்சூரன்ஸ் கிடைக்காம இருக்குது, வந்த பணம் திருப்பி கவர்மெண்ட்டுக்கு போக போகுது. அவ்வளவு செய்திகள் நான் உங்ககிட்ட பகிர்ந்துருக்கேன்.
இல்லை, அது கரெக்ட்.
அதே அதே மாதிரி நான் சொல்லி முடிச்சிடறேன், ஒண்ணுமே இல்லை, வேற சப்ஜெக்டே இல்லை. திருமானூர் யூனியன்ல இருக்கிற பளிங்காநத்தம், காவட்டாங்குறிச்சி, கீழே விளாகம், செம்பியக்குடி, குளமாணிக்கம் பகுதியில சோள சாகுபடி செஞ்சிருந்தாங்க விவசாயிக்கு. அந்த சோளம் வறட்சி, கடுமையான வறட்சி, மழை இல்ல, விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள் அரசுக்கு கோரிக்கை வச்சது நான் தான் கோரிக்கை வச்சேன். அது பேப்பர்ல வந்துச்சு, அது உங்க ஜேடி ஆபீஸ் மூலியமா கவர்மெண்ட்டுக்கு போச்சு. கவர்மெண்ட்ல இருந்து தர வேண்டிய இழப்பீட்டு தொகையை அவங்க கொடுத்துட்டாங்க. ஒரு பயிர் பாதிக்கப்பட்டிருக்குன்னு கவர்மெண்ட் இழப்பீடு கொடுத்துருச்சு, அந்த விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் பணம் கிடைக்கல. அவன் இன்சூரன்ஸ் கட்டுறது எதுக்காக கட்டுறான்?
இல்லை இல்லை அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க வந்து
பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருக்க வேண்டியது, வேளாண்மை பணிகள் நடக்க வேண்டிய நேரத்துல இப்ப இன்னைக்கு அவங்க ஐம்பது அறுபது பேர் இங்க வந்திருக்கிறாங்க. முந்தா நாள் காவட்டாங்குறிச்சியில சாலை மறியல் பண்றாங்க. ஏன் இவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலை?
இல்லை, அதை தான் அந்த சூ- அந்த சூழ்நிலை அவர் எடுத்து சொல்லியாச்சு. அந்த கம்பெனிக்காரங்க வந்திருக்காரு. உங்களுக்கு விவரமாக அவர் சொல்லுவார், ஏன் வந்து எந்தெந்த கிராமங்களுக்கு வந்திருக்கு, எந்தெந்த.